ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ரிலீஸ் ஆன படம் தான் நேற்றின்று நாளை, உரிமை குரல், சிரித்து வாழ வேண்டும். இந்த மூணு படங்களும் பார்த்தீங்கன்னா நூறு நாட்கள் மேலே ஓடிய திரைப்படம் தான். முக்கியமாக சொல்லணும்னா உரிமை குரல் திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் மேலே ஓடி இருக்கு. நெல்லை லக்ஷ்மியில் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் மேலே ஓடி வசூலில் சாதனை பண்ண திரைப்படம் தான் உரிமை குரல்.
வடிஞ்சா இந்த மண்ணெல்லாம் கலக்கும். என் உடல் கீழே விழுந்தா இந்த மண்ணத்தான் அணைக்கும். என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தான்டா போகும்.
புரட்சித் தலைவர் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு இனிய ராமச்சந்திரன். இதுதான் என்னோட இது.
சரி சார்.
உண்மையிலேயே நீ ரொம்ப நல்லவளா இருக்க, மனசாட்சிக்கு பயந்து இருக்கிற.
என்னை அடையாளப்படுத்தியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். பதினஞ்சு வயசு தான் எனக்கு அப்போ. பொண்ணு நான் ஸ்கூல்ல படிச்சுட்டு திடீர்னு என்ன போட்டோ பார்த்துட்டு, நான் டான்ஸ் ஆடின போட்டோ பார்த்துட்டு எப்படியோ பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மனோகர் டிராமாக்கு எடுத்தவர் தான் எனக்கும் எடுத்தாரு. அதை பார்த்துட்டு நடிப்பாங்களான்னு கேளுங்கன்னா அம்மா நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப மனோகர் சார் அனுப்பி வீட்டுக்கு வர சொல்லி எங்களை கூட்டிட்டு போய் அங்க போனா நான் பெரிய கற்பனை பண்ண, இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட், எல்லா படமும் பார்த்திருக்கேன், எப்படி இருப்பாரு, என்ன ஸ்டைலா இருப்பார் போல இருக்கு, இந்த ஹாலிவுட் ஸ்டார்ஸ் மாதிரிலாம் ஸ்டைலா இருப்பார் போல இருக்கு அப்படி இப்படின்னு இன்னும் பெரிய கற்பனை போனேன். நானு போனா வாங்க வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு போனாங்க. போனா எனக்கு ஆச்சரியமா இருந்தது. கீழே தரையில பாய் போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு. எனக்கு அது நம்பவே முடியல, இவ்வளவு சிம்பிளா இருக்காருன்னு. அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஏன்னா அவருக்கு வந்து பக்தர்கள் ரசிகர்கள் இங்க மட்டும் இல்ல, எல்லா நாட்டிலும் இருக்காங்க.
அவர் கிட்ட நெருங்கினா நீ மட்டுமல்ல, இந்த கத்தியே நடுங்கும்.
எல்லா தமிழர்கள் எங்கெங்க இருக்காங்களோ எல்லாரும் அவரை இன்னைக்கு வரைக்கும் விரும்புறாங்க. அந்த மரியாதை எனக்கும் கொடுக்குறாங்க. எங்க போனோம்மா தலைவரோட பார்த்ததுமா, அந்த படம் பார்த்தோம், இந்த படம் பார்த்தோம். இன்னைக்கு இந்த மூணு படங்களும் வெளியிடுறாங்க. ஒவ்வொரு படமும் அருமையான படம். நேற்று இந்த நாளை உரிமை குரல் கேட்கவே வேண்டாம். அந்த பாருங்க, அந்த மாதிரி பக்தர்கள்லாம் இங்கே வந்து சொல்லிட்டாங்க. அதுவும் வெள்ளி விழா படம்,
சபையில நினைச்சிருக்கியா?
அதே போல் ஒரு நாள் முதலமைச்சர் ஆகிவிட்டு முதல்வர் பதவி ஏற்றுக்கொள்வதற்கு அவருடைய இல்லத்தில் இருந்தார். அப்பொழுது பாடலாசிரியர் புலமை பித்தன் அவர்கள் தலைவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். வெளியில் இருக்கிற ஏழை மக்கள்லாம் எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க என்று குரல் கொடுத்தார். அப்பொழுது புரட்சி தலைவர் சொன்னார், நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்கள்லாம் வெளியில் மழையில் வெயிலிலும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்னுடன் வீட்டில் உல்லாசமாக இருக்கிறார்கள் என்று கூறிய போது அவருடைய பெருந்தன்மையை அவர் மக்கள் மீது வச்சிருக்க அன்பையும் பார்க்கின்ற போது அவர் இறைவனுடைய படைப்பு என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம்.
கோட்டையில் இருக்கிறதாக நினைப்போம். கோட்டைக்கு அனுப்புறதே இந்த கூட்டம் தான் தெரியுமா? ஏய்,
சிரித்து வாழ வேண்டும். ரெண்டு தெலுங்குல நான் நடிச்சேன், தெலுங்குல என்டிஆர் சாரோட நடிச்சேன். ஆனா அந்த முஸ்லீம் கேரக்டர் இன்னொருத்தர் பண்ணாரு, சத்யநாராயணன். இதுல ரெண்டும் பண்ணாரு. மேரா நாம் அப்துல் ரஹ்மான், என்ன கெட்டப், அந்த எந்த வேஷம் படம் அப்படி இருக்கோங்க அவருக்கு. இது எந்த வேஷம் இல்லை. அதே மாதிரி அவர் வந்து மனித நேயம் சொன்ன மாதிரி மனித நேயம், அந்த மனித நேயத்தை அவர்கிட்ட தான் நம்ம அவர் அவருக்கு ஈடு இணைய யாருமே சொல்ல முடியாது. இன்னைக்கு வரைக்கும் என் இதய தெய்வம், இன்னைக்கு வரைக்கும் நான் கும்பிடுறேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் இல்லைன்னா நான் இல்லை. நான் இந்த
ஏன் இங்க வந்த?
அப்ப நான் கூட உங்க ராதா இல்லையா?
இல்ல.
நிகழ்ச்சியா இருக்கு. புரட்சி தலைவரை பத்தி பேசினாலே எனக்கு சில சமயம் அப்படியே எனக்கு வந்து மனசு இதாயிடும். ஏன்னா அவரை போல உதவி செய்யறது யாருமே இல்லைங்க. என்ன என் கண்ணால பார்த்திருக்கேன். அதே மாதிரி அவர் கட்சி ஆரம்பிச்சப்போ எல்லா படங்களையும் நான் நடிச்சிருக்கேன். அந்த கடைசி படம் வரைக்கும் நான் தான் அவரோட நடிச்சேன். அது மதுரை மிக்க சுந்தர பாண்டியன் அவர் நடிச்ச.
நான் வாழ்ந்தே தீருவேன், வாழ்ந்தே தீருவேன்.
நான் எங்க வந்திருக்கீங்கன்னா?
நெல்லையிலேருந்து வந்திருக்கோம்.
இப்போ மூணு படம் ரிலீஸ் ஆகிருந்தா, நேற்று இன்று நாளை, உரிமை குரல், சிரித்து வாழ வேண்டும்.
உரிமை குரல், சிரித்து வாழ வேண்டும். அதை பார்த்து பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
ஓகே.
உரிமை குரல் படம் வந்து நெல்லையில வந்து இரநூறு நாள் ஓடிச்சிருக்கு.
எந்த தேட்டர்னா?
லட்சுமி தேட்டர்.
லட்சுமி தேட்டரா? உங்களுக்கு இந்த மூணு படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எதுனா?
மூணு படத்துல பிடிச்ச படம் வந்து உரிமை குரல்.
ஏய் துரைசாமி, எங்க பரம்பரைக்கே சோறு போட்டு வளர்த்த பூமி இது.
ஓகே. எம்ஜிஆர் படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்னன்னா?
புரட்சி தலைவர் பிடிச்ச படம் வந்து நாடோடி மன்னன்.
நாடோடி மன்னன் வசனம் சொல்லுங்கண்ணா, ரெண்டு வசனம் மெயினா.
விவசாயிக்கு உழ தெரியும், வியாபாரிக்கு தொழில் தெரியும், அரசனுக்கு தானே ஆள தெரியும்.
ஆ சூப்பர் சூப்பர்ண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி டைலாக் என்ன சொல்லலாம்?
ஆயிரத்தி ஒருவன் வந்து சோலையில் வீச வேண்டிய பால் நிலவு, பாலைவனத்தில் வீசி பயன் என்ன? நாடாளு இளவரசிக்கும் நடைவாழ் வாசிக்கும் என்ன ஒரு காலம் ஒன்றாக முடியாது.
அது எப்படி முடியும்? விவசாயிக்கு உழ தெரியும், வியாபாரிக்கு தொழில் தெரியும், அரசனுக்கு தானே ஆள தெரியும்.
மறுவொரு முறை மறுவொரு புறம் ஒரு நாள் இங்கிலாந்து இளவரசர் சார்லஸ் அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களை பார்க்க இல்லத்துக்கு வந்தார். அவர்கள் சிஎம் ஆயிட்ட பிறகு வருகின்ற பொழுது அன்றைய அமைச்சர் அவர்களிடம் அவர் கேட்கிறார், இவர் வந்து ராஜாவுடைய பிறப்பா இல்ல ராஜாவுடைய பாரம்பரியமானது?
நன்றி. இங்க வந்த அனைவருக்கும், புரட்சி தலைவர் பக்தர் அனைவருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கம். நன்றி, வணக்கம்.
நானே ஆட்சி செய்தால் என்ன? மக்களில் ஒருவர்தான் நீங்கள்.